போர்டு கணக்கு C board 5 3, all board 8 1, ABSC PC பாருங்கள் 0 5 8 1 5 3 0 3 8 5 0 8 2 0 7 0 6 0 3 6 6 3 8 1 1 8 நண்பா. பாக்ஸ் கணக்கு கெஸிங் பாருங்கள் 5 5 1 4 3 7 0 1 8 6 0 3 3 7 5 5 8 2. எனக்கு ஸ்ட்ராங்னு பாருங்கள் 7 0 8 5 0 9 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நேற்று நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி நம்ம கொடுத்துருக்கு. 1 மணிக்கு பாக்ஸ் வந்து டெஸ்ட் மிஸ் நண்பா. நான் பேசி நல்லா மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா இது ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து இருக்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. 3 மணி கேரளா 3 மணி Kerala lottery பாருங்கள். இதுலேயே நம்ம அப்படி தான் நேற்று நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி அதேமாதிரி தான் நண்பா, நல்ல ஒரு மாசு வெற்றி எடுக்கிறதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. இதில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 2, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 3 2 8 2 8 7 4 7 9 7 5 4 நண்பா. பாக்ஸான கெஸிங்க பாருங்கள் 1 0 7 5 1 9 8 2 7 6 1 4 9 5 2 நண்பா, 8 4 6 நண்பா. இது போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 1 5, C board 8 6, B board 8 6, C board 2 4 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நேற்று நம்மளுக்கு இதே மெத்தடில் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு நண்பா. அவங்க கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வழி இருக்குங்க நண்பா. ஃபாலோ பண்ணுற நண்பர்களாம் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. 6 மணி டியர் கெஸிங் பார்க்கலாம். 6 மணி கெஸிங்க்கான லாட்டு பாருங்கள். A board 8 2, all board 6 3, ABSC PC பாருங்கள் 6 3 8 2 8 4 7 6 7 6 2 1 7 1 2 5 1 6 4. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 1 7 7 1 நண்பா, 6 2 2 6 நண்பா. பாக்ஸான கெஸிங் பாருங்கள் 4 2 7 9 0 5 9 5 3 9 0 3 5 0 2 5 7 3. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 2 8 8 7 2 8 7 1 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. மிஸ் பண்ணாமல் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. இப்போ 8 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 7 2, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 4 7 9 7 9 5 0 7 4 3 9 5 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 4 3 8 7 3 5 2 5 3 3 1 0 1 4 5 1 5 5 நண்பா. இதில் வந்து போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா A board 4 2, B board 3 8, C board 1 5 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வழி இருக்குது நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.